பார்வையாளர்களை போலவே கமலை ரொம்பவே மிஸ் பண்ணுற பிக்பாஸ். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை கூட்டிகிட்டு வந்தப்பவும் இன்னமும் கமல்ஹாசனோட நினைப்பாவே இருக்கிறாரு பிக்பாஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னா இணையத்தில் இருக்குது. அப்படி பேச்சு கிளம்புறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பட வேலை இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு போயிட்டு ஏஐ குறித்து படிக்க வேண்டியதுனால பிக்பாஸ் நிகழ்ச்சியோட எட்டாவது சீசனை தொகுத்து வழங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் சொல்லிட்டாரு. இதை தொடர்ந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை கூட்டிகிட்டு வந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் பிக்பாஸ். அதுக்கப்புறமா அடிக்கடி அந்த ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிறதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. வாய் மட்டும்தான் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு சொல்லுது. ஆனால் பிக் பாஸோட மனசு எல்லாமே எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கமலோட நினைவாகவே இருக்குது. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் தான் பிக்பாஸ் வீட்டில் அடிக்கடி சொல்லுவார். அவர் அப்படி சொல்றது பார்த்தீங்க அப்படின்னா பார்வையாளர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த நிலையில இந்த சீசன்ல பார்வையாளர்கள் எதிர்பார்க்கறத பண்ணாம எதிர்பார்க்காததை தான் தொடர்ந்து பண்ணிட்டு வராரு பிக்பாஸ். இந்த வாரம் காதல் கிளி தர்ஷிகா வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில டபுள் எவிக்ஷன் வச்சு ஆர்ஜே ஆனந்தியையும் சாட்சனாவையும் வெளியே அனுப்புனாங்க. அதை பார்த்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கமலோட டயலாக் தான் பிக் பாஸுக்கு பிடிச்சிருக்குது. நம்மளை போலவே பிக் பாஸ்மே கமலஹாசனை ரொம்பவே மிஸ் பண்றாரு போல இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே அடுத்த சீசனை விஜய் சேதுபதி இல்லை, அதுக்கு பதிலாக பழையபடியே கமலஹாசன் தான் தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த நிலையில கமலோட ரீஎன்ட்ரி இந்த சீசன்லேயே இருக்குமா அப்படிங்கிற மாதிரியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரசிகர்கள் வந்துட்டு கேள்வி எழுப்புறாங்க. பட் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் கமல்ஹாசன் அவர்களுடைய ரீஎன்ட்ரி இருக்க வாய்ப்பு இல்லை. பட் மேபி நெக்ஸ்ட் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் மறுபடியும் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிவே இந்த பிக்பாஸ் ஹோஸ்டிங் அப்படின்னு வரப்போ விஜய் சேதுபதியா இல்லை கமலஹாசனா உங்களுடைய சாய்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.